வணக்கம் அன்பு நண்பர்களே, தூத்துக்குடி ஸ்ரீ கருப்பசாமி ரியல் எஸ்டேட். இப்போது நம்ம ஒரு அருமையான ஒரு 1.5 சென்ட் வீடு தான் பார்க்குறோம். புது வீடு. இது எங்கே இருக்குன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம ஃபேஸ்புக் பேஜை புதுசாக பார்க்குற நண்பர்கள் வந்தாலும் சரி, ஃபாலோ பண்ணாமல் பார்க்குற நண்பர்களும் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. யூடியூப் சேனலையும் நம்ம வந்து சேனலை வந்து புதுசாக பார்க்குற நண்பர்களும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற நண்பர்களும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோட டீட்டெயில் சொல்கிறேன். இந்த வீடு பார்த்திங்கன்னா கரெக்டாக நம்ம புது பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் ஒரு அரை கிலோமீட்டர் இல்லை முக்கால் கிலோமீட்டர் இருக்கும். KING Of KING school பக்கத்தில் இருக்குது. VMS நகர், மீளவட்டம் போகிற வழியில் உள்ள VMS நகர். 1.5 சென்ட் வீடு. வாங்க வீடை ஃபுல்லாக டீட்டெயிலாக பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா முன்னாடி உள்ள முகப்பு. நல்லா ஹால் கொஞ்சம் பெரிய ஹாலு. நல்லா பெரிய ஹாலாக போட்டிருக்காங்க. ஒரு சிங்கிள் பெட்ரூமு. இந்த பெட்ரூம் நல்லா பெருசாக இருக்குது. நல்ல கபோர்டு ஒர்க்கோடு இருக்குது. யாருக்கு வேணாலும் பார்த்தோன்னே பிடிக்கிற மாதிரி நல்ல டிசைனிங் ஒர்க்லாம் நல்லாயிருக்கும். நல்ல அருமையான வீடு. நல்லா கபோர்டு ஒர்க்லாம் நல்லா பண்ணியிருக்காங்க. நல்லா குவாலிட்டியாக தான் இருக்குது. மேலே உள்ள ஷோகேஸும் இதுக்குள்ளதெல்லாம் இருக்குது. ஹால் பாருங்கள், ஹால் நல்லா அருமையாக இருக்குது. அதேமாதிரி பூஜை ரூமும் நல்லா போட்டிருக்காங்க. இது வந்து பூஜை ரூமு யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா மணி சவுண்டோட இருக்குது. நல்லா வாஸ்து பிரகாரம் கட்டியிருக்காங்க. ஷோகேஸு, டிவிக்குள்ள ஷோகேஸு. ஹால் பாருங்கள், நல்லா பெரிய ஹால் தான். அதுமாரி டபுள் பெட்ரூம் உள்ள வீடு, 1.5 சென்ட். இதுவும் பாருங்கள், நல்லா அருமையாக இருக்குது. நல்லா கபோர்டு ஒர்க்லாம் பாருங்கள்.
அட்டாச் பாத்ரூம் வெஸ்டர்ன் வச்சுருக்காங்க. வீடு பார்த்தாலே பிடிக்கும், அந்த மாதிரி வீடு நல்லாயிருக்கு. கிச்சனும் கபோர்டு கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாக மாடல் மாதிரி. நல்லா லேட்டஸ்ட் மாடல் மாதிரி கொடுத்துருக்காங்க. மேலேயும் நல்லா கபோர்டு கொடுத்துருக்காங்க. பின்னாடி நம்ம வாஷ் பேசன், இதுலேயும் ஒரு பாத்ரூம் இருக்குது. இது இந்தியன். பின்னாடி நம்ம வந்து வாஷிங் மிஷின் வச்சு இது ஒன்று யூஸ் பண்ணுற மாதிரி நல்ல இடங்கள் நல்லா பக்காவாக ரெடி பண்ணிடுறாங்க. எல்லாமே இந்த இதை ஒட்டியிருக்காங்க, டைல்ஸ் ஒட்டிருக்காங்க சுற்றி. மேலே வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. வீடு நல்லா அருமையான வீடு. வீடு பார்த்தீங்கன்னா 34 லட்ச ரூபா சொல்கிறாப்புல. 1.5 சென்ட் வீடு, தெற்க பார்த்த வாசல். 34 லட்ச ரூபா சொல்கிறாங்க. வாங்க நேரில் பேசிக்கலாம். பிடிச்சிருந்துச்சுன்னா ரேட்டு கொஞ்சம் குறைச்சி பேசலாம் அப்படின்னு ஓனர் சொல்கிறாரு. விருப்பமுள்ள நண்பர்கள் நம்ம அந்த வீடு பிடிச்சிருக்கு, வீடை பார்க்கணுன்னா நம்ம Thoothukudi Sri Karuppasamy real estate contact பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் அன்பு நண்பர்களே. Thank you.